இந்த வீடியோவை பார்க்கிற உங்களை இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஆமென். வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம 1 நிமிடம் அல்லது 2 நிமிடம் நீங்க இந்த வீடியோவை கொஞ்சம் சற்று பார்க்க வேண்டுமாய் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நான் வெற்றியை காண வேண்டும் என்று சொல்லி அநேக பேருடைய வாழ்க்கையில் எண்ணங்கள், வாஞ்சை, ஆசை, விருப்பம் இருக்கிறது. ஆனாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியை காண முடியல என்று சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் அந்த வெற்றிக்கான ரகசியங்கள் என்ன, நான் எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகளுக்கு, அந்த கேள்விகளுக்கு பதிலாக இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். Praise the Lord. ஆமென். அந்த வார்த்தைகளை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம். முதலாவதாக, உலகத்தில் இருக்கிறவர்கள் அல்லது கிறிஸ்துவ அறியாதவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் சற்று யோசிக்கலாம். யோசிக்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, உழைப்பு உயர்வுக்கு வழி என்று சொல்லி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் எவ்வளவுதான் உழைத்து சம்பாதிச்சாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி காண முடியல. இன்னொரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்படி என்னன்னா, உண்மையும் நேர்மையுமாக உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சால் வாழ்க்கையில் வெற்றி காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்றாங்க. அப்படி உண்மையும் நேர்மையாக உழைச்சாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றி காண முடியுதா? முடியல. அப்போ என்னதான் பண்றது? ஐயா, நான் தினந்தோறும் வெற்றிக்காக தான் ஓடுறேன், தினந்தோறும் வெற்றிக்காக தான் நான் ஊழியத்துக்காக ஓடுறேன், வேலைக்காக ஓடுறேன், நான் அங்கும் இங்கும் ஓடுறேன். எதுக்காக? இந்த உலகத்துல எப்படியாவது நான் வெற்றியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடுறேன். ஆனாலும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வெற்றிக்கு ஓடுறாங்க. ஆனா தினந்தோறும் அவர்கள் சந்திக்கிறது ஒரு காரியம், ஒரு பிரச்சனை என்னன்னா தோல்வி. தோல்வியை தான் அவர்கள் தினந்தோறும் சந்திக்கிறாங்க. ஆமென். அப்ப அந்த தோல்வியிலிருந்து நாம் எப்படி வெற்றிக்குள்ளாக வர வேண்டும், எப்படி வர்றது, அந்த வெற்றிக்குண்டான ரகசியங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். வாங்க. உலகத்துல 1000 பேர் 1000 சொல்லலாங்க. உழைப்பு உயர்வுக்கு வழி என்று சொல்லலாம், இல்ல உண்மையும் நேர்மையா உழைச்சால் வரும்னு சொல்லலாம். ஆனா அப்படியெல்லாம் வராதுங்க. ஒண்ணு செய்யணும். என்ன, உங்களுக்கு வேலை கொடுத்தது யாரு, நீங்க எந்த இடத்துல வேலை செய்றீங்க, அந்த இடத்துல நீங்க உண்மையா இருந்து பாருங்க, உங்களுக்கு வெற்றி வரும். செய்யற வேலையிலேயே உண்மையா இருக்கணும், கொடுத்த நபரிடத்தில் உண்மையா இருக்கணும். அது போல, அது மாத்திரமல்ல, தயவு செய்து மன்னிக்கணும், அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவை அறிந்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றி காண வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்யணுமா, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருடைய வாழ்க்கையில் வெற்றி வரும். எப்படி வரும்? அவர்கள் சில விஷயத்தில உண்மையாக இருக்கணும். அவர்கள் எதுல உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு 5 காரியங்கள் இருக்கிறது. அது நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக, கடவுளுடைய காரியத்தில் நாம் உண்மையாக இருக்கணும். கடவுளுடைய காரியம் என்ன பார்க்கலாம். நம்பர் 1 பாருங்க, கடவுளுடைய சமூகத்திற்கு போறது அல்லது கர்த்தருடைய சபைக்கு போறது. சங்கீதம் 122:1 சொல்லுகிறாங்க. சங்கீதத்தின் புஸ்தகம் 122வது அதிகாரம் 1வது வசனத்துல அந்த கர்த்தரை ஆராதிக்கிறதுக்காக நம்ம போகலாம், இல்லை சபைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லும் பொழுது மனமகிழ்ச்சியாக போகணுமா. அந்த வசனத்தை நீங்கள் எடுத்து வாசிச்சீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். இரண்டாவதாக கர்த்தருக்கு கொடுக்கிற காணிக்கை விஷயத்துல நாம் உண்மையாக இருக்கணும். மல்கியா 3:8-9 வசனங்கள் நம்ம வாசிச்சு அதில் விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா நியாய பிரமாணத்தின்படி 10ல் ஒரு பங்கு நம்ம கொடுக்குறோம். புதிய உடன்படிக்கையின்படி தாராளமாக கொடுக்கணும். நாம் எப்படி கொடுக்குறோம்? 10ல் ஒரு பங்கு கொடுக்குறோமா, தாராளமாக கொடுக்குறோமா? கொடுக்குற விஷயத்துல நம்ம உண்மையாக இருந்தால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையை பார்க்க முடியும். மூன்றாவதாக கர்த்தருடைய ஊழியத்துல உண்மையாக இருக்கணும். 1 கொரிந்தியர் 12:8-11 வசனங்கள். உங்களுக்கு வரங்கள் இருக்கலாம், அபிஷேகம் இருக்கலாம், ஊழியம் செய்கிற டேலண்ட்ஸ் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் எது செய்தாலும் அது கர்த்தருக்காக உண்மையாக செய்யணுங்க. சபையில் பெருக்கிறதா இருக்கட்டும், இல்லை ட்ரம்ஸ் வாசிக்கிறதா இருக்கட்டும், சபையில் பாடுறதா இருக்கட்டும், ஆராதனை செய்கிறதா இருக்கட்டும், சபையில் நீங்கள் எந்த ஒரு காரியம் பண்ணாலும் அல்லது பாஸ்டருக்கு நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டராக கூட இருக்கலாம் பாருங்க. நீங்கள் எது எப்படி இருந்தாலும் உண்மையாக நாம் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி காண முடியும். நான்காவது, ஆமென். நான்காவது என்னன்னா, நம்மை நம்புகிறவர்களுக்கு நாம் உண்மையாக இருக்கணும். அது தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்க யார் நம்மை நம்புறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நாம் உண்மையாக இருக்கணும். ஐந்தாவது காரியம் என்னன்னா, நாம் பேசுகிற வார்த்தையில உண்மையா இருக்கணும். நாம் நிறைய பேச்சை விட்டுருவோம். நான் அது கொடுக்குறேன், அது பண்றேன், அது செய்யறேன், அது இது பண்றேன், எல்லாமே சொல்லுவோம். ஆனா எதுவுமே செய்ய முடியல. ஆனா நான் உங்களுக்கு சொல்லுகிற பேசுகிற அந்த வார்த்தைகள்ல உண்மையா இருக்கணும். இப்படி இந்த 5 காரியங்களில் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நாம் உண்மையாக இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களால் இந்த உலகத்திலே வெற்றி காண முடியும். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க கர்த்தருக்குள், நாம் எப்படி இருக்கணும் கர்த்தருக்குள், நீங்கள் வெற்றி காணணுமா? நீங்க இந்த 5 விஷயத்துல உறுதியாக உண்மையாக இருக்க ஜெபியுங்கள். அதுபோல செய்ய முயற்சித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு சின்ன குறிப்பு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்து இன்னொரு நபருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you. Thank you.